ஆசிய கண்டத்துல சீனாவுக்கு அடுத்தபடியா மிகப்பெரிய பொருளாதார நாடாவும் அதே சமயம் வலிமையான ராணுவத்தை வச்சிருக்கக்கூடிய நாடாவும் இன்னைக்கு இந்தியா இருக்காங்க. 1947ல பிரிட்டிஷ் கிட்ட இருந்து இந்தியா சுதந்திரம் வாங்கினப்ப ஆசிய கண்டத்துல இந்தியான்னு புதுசா ஒரு நாடும் உருவாச்சு. அதே சமயம் இந்தியாவோட பார்டர்ஸை பகிர்ந்துக்கக்கூடிய நாடாவும் சில நாடுங்க உருவான. இதுல இந்தியா சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் பார்டர் பிரச்சனை எந்த நேரமும் கையிலே வச்சு சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய நாடுங்களா சீனாவும் பாகிஸ்தானும் இருக்காங்க. இதுல நம்மளோட பரப்பளவுலயும் ராணுவ பலத்திலையும் கம்மியா இருக்கக்கூடிய பாகிஸ்தானை நம்மளால நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆர்ம்டு போர்சஸோடைய பலத்தை வச்சு பாகிஸ்தானை சமாளிக்க முடியும். நம்மளை விட பரப்பளவுலையும் ராணுவ பலத்திலையும் வலிமையா இருக்கக்கூடிய சீனாவை எல்லா சூழ்நிலையிலையும் நம்ம சமாளிக்கணும். இந்தியா முப்படைகள்ல இருந்துமே அணு ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நியூக்ளியர் கண்ட்ரியா மாறணும்ன்றத புரிஞ்சுக்கிட்டாங்க. சீனா பாகிஸ்தான் இந்த ரெண்டு நாட்டோடைய ராணுவத்தையும் நம்ம எல்லா நேரத்திலையும் சமாளிக்கணும்ன்றதுக்காகத்தான் இந்தியா தரைப்படை, விமானப்படை, கடற்படைன்னு முப்படைகள்ல இருந்துமே நியூக்ளியர் வெப்பனை யூஸ் பண்ணக்கூடிய ஒரு நியூக்ளியர் ட்ரைடு கண்ட்ரியா வளர்ந்து நிக்கிறாங்க. சோவியத் யூனியனுடைய வீழ்ச்சிக்கு அப்புறம் உலகத்தோடைய நம்பர் 1 வல்லரசு நாடா மாறி நிக்கிற அமெரிக்காவை எந்த வகையிலேயாவது தோக்கடிச்சு உலகத்தோடைய நம்பர் 1 வல்லரசா தான் வளர்ந்து நிக்கணும்னு நினைக்கிற சீனா அதுக்காக உலகத்தோடைய ஒவ்வொரு கண்டத்திலையுமே சீனா பல வேலைங்களை பார்த்துட்டு வராங்க. இந்த நீண்ட கால திட்டத்துல முதல் கட்டமா ஆசிய கண்டத்துல ஒரு தனிப்பெரும் வல்லரசு நாடா மாறணும்னு சீனா தீவிரமா முயற்சி பண்ணிட்டு வராங்க. அந்த வகையில ஏசியன் கான்டினென்ட்ல சீனா தனக்கான நேரடி போட்டியா இந்தியாவை தான் பாக்குறாங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா ஆசியாவுல ரஷ்யா சீனாவுக்கு அடுத்தபடியா மிகப்பெரிய பரப்பளவு வச்சிருக்கக்கூடிய நாடா இந்தியா தான் இருக்காங்க. எதிர்காலத்துல போர்னு ஒண்ணு ஏற்பட்டா இந்தியாவை எல்லா வகையிலையும் சுத்தி வளைச்சு தாக்கணும்ன்ற மோட்டிவோட தான் சீன அரசாங்கம் இந்தியாவை சுத்தி இருக்கக்கூடிய பல சின்ன நாடுங்களை தன்னுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முயற்சி பண்ணிட்டு வராங்க. இந்த விஷயத்தை முன் வச்சு தான் இந்தியாவை சுத்தி இருக்கக்கூடிய பல சின்ன நாடுங்களுக்கு அதிகமா கடன் கொடுத்துட்டு வர சீனா அங்க தன்னுடைய பீப்பிள் லிபரேஷன் ஆர்மிக்காக ராணுவ தளங்களை உருவாக்கவும் ட்ரை பண்ணிட்டு வராங்க. இப்படி இந்தியாவுக்கு பல வகையில தொல்லை கொடுத்துட்டு வர சீனாவை ராணுவ ரீதியாகவும் சரியா அணுகணுன்றதுக்காக தான் இந்தியா தன்னுடைய பார்டர் செக்யூரிட்டிக்காகவே பிரத்யேகமா முழுக்க முழுக்க உள்நாட்டிலே ஒரு சக்தி வாய்ந்த லைட் பேட்டில் டேங்கை உருவாக்கி இருக்காங்க. ஜோராவர்னு பெயரிடப்பட்டிருக்க இந்த லைட் பேட்டில் டேங்கை இந்தியா ஏன் ஷார்ட் பீரியட்ல வெறும் 2 வருஷத்துல உருவாக்குனாங்க? இந்த ஜோராவர் லைட் பேட்டில் டேங்கை இந்தியா உருவாக்குறதுக்கான முக்கியமான காரணத்தை பத்தி மேலும் இந்த டேங்கோடைய ஃபீச்சர்ஸை பத்தியும் இந்த வீடியோல முழுசா பார்ப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம ஆல் இன் தமிழ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல டிஃபென்ஸ் சம்பந்தமான இன்ஃபர்மேஷன்ஸை ஷார்ட்ஸாவும் கொடுத்துட்டு வரோம், அதே சமயம் வீடியோவாகவும் கொடுத்துட்டு வரோம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். உலகத்துல ஒவ்வொரு நாடுமே தன்னுடைய பாதுகாப்புக்காக தரைப்படை, விமானப்படை, கடற்படை, ராணுவத்துல முப்படைங்களை வச்சிருப்பாங்க. இதுல கடல் பகுதி இல்லாத குறிப்பிட்ட சில நாடுங்க மட்டும்தான் தன்னுடைய ராணுவத்துல நேவின்னு ஒரு விஷயத்தை வச்சிருக்க மாட்டாங்க. சில நாடுங்கிட்ட நேவின்னு ஒரு விஷயம் இல்லாட்டி போனாலும் பாதுகாப்புக்காக தரைப்படைன்ற விஷயத்தை கட்டாயமா வச்சிருப்பாங்க. பொதுவா ஒரு நாட்டோடைய தரைப்படையை பொறுத்த வரைக்கும் 3 அம்சங்களை முக்கியமா வச்சிருப்பாங்க. ஒன்னு தரைப்படையில இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸ், அதுக்கப்புறம் டேங்க்ஸுங்க, ஆர்ட்லரி கன்ஸ், இந்த 3 விஷயங்களும் ஒரு நாட்டோடைய தரைப்படையில பேசிக்கான அம்சங்களா இருக்கும். ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கு நடுவுல வார் ஏற்படுதுன்னா போர் தொடங்குறதுக்கு முன்னாடி குறிப்பிட்ட அந்த பார்டர்ஸோடைய ஃப்ரண்ட் லைன்ல போதுமான அளவு காலாட்படை வீரர்களை கொண்டு போய் நிறுத்துவாங்க. அதுக்கு அடுத்தபடியா டேங்க்ஸையும் ஆர்ட்லரி கன்ஸையும் அந்த இடத்துல போதுமான அளவு பிளேஸ் பண்ணுவாங்க. அடுத்த கட்டமா வார் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் எதிரிங்களுடைய பகுதியில வேகமா முன்னேறதுக்கு ஏதுவா அதிக அளவுல டேங்க்ஸுங்களை பயன்படுத்தி காலாட்படை முன்னேறி போயிட்டே இருக்கும். என்னதான் போர்ல பலவிதமான மிசைல்ஸை நம்ம யூஸ் பண்ணாலும் ஒரே நேரத்துல நூத்துக்கணக்கான டேங்க்ஸுங்களை வச்சு எதிரிங்களுடைய ராணுவ நிலைகள் மேல நம்ம தாக்குதல் நடத்த போகும்போது அது எதிரிங்களுக்கு மிகப்பெரிய அளவுல சேதத்தை ஏற்படுத்தி போர்ல நம்மளுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும். இதனாலே செகண்ட் வேர்ல்டு வார்ல இருந்து இப்ப வரைக்கும் போர்க்காலத்துல எதிரிங்களை வீழ்த்துறதுக்கான முக்கியமான ஆயுதமா டேங்க்ஸுங்க இருந்துட்டு இருக்கு. செகண்ட் வேர்ல்டு வார் அப்ப ஹிட்லரால உருவாக்கப்பட்ட டைகர் டேங்க் அந்த சமயத்துல எதிரிங்களால வீழ்த்த முடியாத ஒரு பிரம்மாண்ட டேங்கா இருந்தது. இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய ஆர்ம்டு ஃபோர்ஸோட டெவலப்மெண்ட்ல ரெண்டு விதமான டேங்க்ஸுங்களை முக்கியமா யூஸ் பண்றாங்க. ஒன்னு 50 டன்னுக்கு மேல வெயிட் இருக்கக்கூடிய ஹெவி வெயிட் டேங்க்ஸுங்க, இன்னொன்னு 25 டன் மட்டுமே வெயிட் இருக்கக்கூடிய ரஷ்யாவுடைய தயாரிப்பான T-90 T-72 டேங்க்ஸுங்களை ராணுவத்துல அதிக அளவுல யூஸ் பண்றாங்க. அதே போல இந்தியா முழுக்க முழுக்க தன்னுடைய உள்நாட்டு டெக்னாலஜியை மட்டுமே வச்சு நாட்டோடைய தரைப்படைக்காக உருவாக்கின சக்தி வாய்ந்த ஹெவி வெயிட் டேங்க்ஸ் தான் அர்ஜுன் டேங்க்ஸ். ஆனா அர்ஜுன் டேங்க்குக்கு அடுத்தபடியா இந்தியாவுடைய ஆயுத உற்பத்தி வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு வெறும் 24 மாசத்திலே ஒரு டேங்கை உருவாக்க வேண்டிய கட்டாயம் இந்தியாவுக்கு ஏற்பட்டுச்சு. இந்த இக்கட்டான சூழ்நிலை இந்தியாவுக்கு ஏற்படுத்துனது வேற யாரும் கிடையாது, பார்டர்ஸ்ல தொடர்ந்து போர் பதட்டத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கிற சீனாவே தான். 2017 சிக்கிம் பக்கத்துல இருக்கக்கூடிய டோக்லாம் பகுதியில் இந்தியாவுக்கு எதிராக சீனாவுடைய பீப்பிள் லிபரேஷன் ஆர்மி அந்த பகுதியில் அத்துமீறி ரோடு போட முயற்சி பண்ணாங்க. இந்தியாவுடைய வடகிழக்கு மாநிலத்துக்கு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த கன்ஸ்ட்ரக்ஷனை indian ஆர்ம்டு ஃபோர்ஸ் அதிரடியாக தடுத்து நிறுத்தினாங்க. இந்த டோக்லாம் சம்பவத்துக்கு அப்புறமும் சும்மா இல்லாத சீன ராணுவம் ஜூன் 15, 2020 அன்னைக்கு இந்தியாவுடைய லடாக் யூனியன் பிரதேசத்துல இருக்கக்கூடிய கல்வான் பள்ளத்தாக்கு பகுதியில் அத்துமீறி ஆக்கிரமிக்க முயற்சி பண்ணாங்க. அந்த சமயம் கல்வான் பள்ளத்தாக்கு பகுதியில இந்திய சீன ராணுவத்துக்கு நடுவுல மிகப்பெரிய மோதலும் ஏற்பட்டுச்சு. அந்த சமயம் சீன ராணுவத்தோடைய திட்டமிட்ட இந்த ஆக்கிரமிப்பு முயற்சியை indian ஆர்ம்டு போர்சஸ் அதிரடியா தடுத்து நிறுத்தினாங்க. இந்த கல்வான் கிளாஷுக்கு அப்புறம் லடாக்கோடைய பார்டர்ல சீனா போர் தொடுக்கிற நோக்கத்தோட அதிகப்படியான ராணுவ தளவாடங்களை குவிக்க ஆரம்பிச்சாங்க. இந்தியாவும் இதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா அடுத்த 10 நாளுக்குள்ளாரே 1 லட்சத்துக்கு அதிகமான சோல்ஜர்ஸையும் 500க்கு அதிகமான டேங்க்ஸுங்களை லடாக்ல பிளேஸ் பண்ணாங்க. ஆனா அதே சமயம் கடல் மட்டத்துல இருந்து 13,000 அடி உயரம் இருக்கக்கூடிய லடாக் பகுதியில் சீனா தன்னுடைய லைட் டேங்கான டைப் 15 பிளாக் பேந்தரை களமிறக்கி இருந்தாங்க. லடாக் பகுதியில சீனா இந்த லைட் டேங்கை பிளேஸ் பண்ணது இந்தியன் ஆர்ம்டு போர்சஸ்க்கு பெரிய அதிர்ச்சியாவே இருந்தது. ஏன்னா அப்ப இந்திய தரைப்படையில ஹெவி டேங்க்ஸ் இருந்ததே தவிர லைட் டேங்க்ஸ் எதுவுமே இல்ல. லடாக் மாதிரி உயரமாவும் அதே சமயம் டெம்பரேச்சர் கம்மியா இருக்கக்கூடிய பகுதியில வெயிட் அதிகமா இருக்கக்கூடிய ஹெவி டேங்குங்களை விட வெயிட் கம்மியா இருக்கக்கூடிய லைட் டேங்குங்க அங்க நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணும். ஹெவி வெயிட் டேங்க்ஸ்ங்களுக்கு லடாக்ல இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லடாக் உயரமான பகுதின்றதுனால அங்க ஆக்சிஜனோட அளவுன்றது கம்மியா இருக்கு. இதனால அங்க டேங்க்ஸ்ங்களுக்கு அதிகமான இன்ஜின் பவர் தேவைப்படும். அடுத்தபடியா உயரமா இருக்கக்கூடிய அந்த மலை பகுதியில 50 டன்னுக்கும் அதிகமான வெயிட் இருக்கக்கூடிய இந்தியாவுடைய T-90 T-72 டேங்க்ஸ்ங்களால அங்க வேகமா பயணிக்க முடியாது.
அதே போல முழுக்க முழுக்க உள்நாட்டு டெக்னாலஜியை மட்டுமே வச்சு உருவாக்கின இந்தியாவுடைய அர்ஜுன் டேங்க்குமே சுமார் 65 டன்னுக்கு மேல எடை இருக்கிறதுனால அதுவும் ஒரு ஹெவி வெயிட் டேங்கா இருக்குது. இந்த மாதிரி indian தரைப்படையில ஹெவி வெயிட் டேங்குங்க தான் அதிகமா இருந்ததுனால கல்வான் கிளாஷுக்கு அப்புறம் லடாக் பகுதியில் நம்ம அதிகப்படியான படைங்களை குவிச்சப்ப இந்த மாதிரி T-90, T-72 Arjun மாதிரியான டேங்க்ஸுங்களை லடாக் பார்டர்ஸ்ல சீக்கிரமா கொண்டு போய் சேர்க்கறதுன்றது ரொம்பவே சவாலான ஒரு விஷயமா இருந்தது. ஆனா எல்லா சவாலையும் மீறி indian ராணுவம் குறைஞ்ச நாள்ல ஹெவி டேங்க்ஸுங்களை லடாக் பார்டர்ஸ்ல அதிக அளவுல பிளேஸ் பண்ணாங்க. இந்த கல்வான் கிளாஷுக்கு முன்னாடியே indian ராணுவம் உயரமான மலைப்பகுதியில டேங்க்ஸுங்களை கையாளுறதுல எக்ஸ்பர்ட்டா தான் இருந்திருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 1947ல இந்தியா பாகிஸ்தானுக்கு நடுவில் நடந்த ஃபர்ஸ்ட் காஷ்மீர் வார் அப்ப காஷ்மீர்ல உயரமான மலைப்பகுதிங்க இருக்கக்கூடிய ஜோஜிலா பாஸ் பகுதியில அந்த உயரமான இடத்துல டேங்க்ஸுங்களை கொண்டு போய் வார்ல ஈடுபட்டு சோஜிலா பாஸை இந்தியா கைப்பற்றினாங்க. கல்வான் கிளாஷ் சம்பவத்துக்கு அப்புறம் லடாக் பகுதியில ஹெவி டேங்க்ஸுங்களை விட லைட் டேங்க்ஸ் அதிக அளவுல யூஸ் பண்ணா லடாக்குடைய பார்டர் செக்யூரிட்டி இன்னும் அதிகமாக்க முடியும்னு இந்தியா புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த எல்லா விஷயத்தையும் மனசுல வச்சு லடாக்ல சீனாவை எல்லா வகையிலையும் ஃபேஸ் பண்றதுக்கு ஏதுவா குறைஞ்ச வருஷத்துல ஒரு லைட் டேங்கை உருவாக்க முடிவு பண்ணாங்க. சீனாவுடைய லைட் டேங்கான பிளாக் பேந்தரை வெறும் 33 டன் எடை இருக்கிற மாதிரி அதை உருவாக்கி இருந்தாங்க. அதை விடவே வெயிட் கம்மியா வெறும் 25 டன் மட்டுமே எடை இருக்கிற மாதிரி ஒரு லைட் டேங்கை உருவாக்கணும்னு இந்தியா தீர்மானிச்சாங்க. புதுசா உருவாக்குற இந்த லைட் டேங்குக்கு ஜோரவர்னு பேர் வச்ச இந்தியா டேங்கை உருவாக்குறதுக்கான பேசிக்கான பல விஷயங்களை பண்ணி முடிச்சுட்டு 2022ல டேங்கை உருவாக்குறதுக்கான அப்ரூவலை கொடுத்தாங்க. indian தரைப்படைக்கான ஜோரவர் லைட் டேங்கை உருவாக்குறதுக்கான வேலையை indian பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனமான DRDO இவங்க கூட தனியார் நிறுவனமான L&Tயும் சேர்ந்து உருவாக்க ஆரம்பிச்சாங்க. ஃபுல்லி அட்வான்ஸ்டு டெக்னாலஜியோட ஜோரோவர் டேங்கை உருவாக்க ஆரம்பிச்ச DRDO இந்த டேங்க் சீனாவுடைய லைட் டேங்கான பிளாக் பேந்தரை விட எல்லா வகையிலையும் சிறப்பா இருக்கிற மாதிரி டெவலப் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஜோரோவர் டேங்கை உருவாக்குறதுக்கான வேலையில தீவிரமா ஈடுபட ஆரம்பிச்ச DRDO L&Tயும் வெறும் 24 மாசத்துல இந்த டேங்கை உருவாக்கி கடந்த சில நாளுக்கு முன்னாடி ஜோரோவர் டேங்கை டெஸ்டிங்காக வெளியே கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி DRDO Arjun டேங்கை உருவாக்குனப்ப 5 வருஷம் ஆச்சு. ஆனா இந்த லைட் டேங்கை வெறும் 2 வருஷத்துல உருவாக்குனது இந்தியாவுடைய ராணுவ தளவாட உற்பத்தியில மிகப்பெரிய வெற்றியா பார்க்கப்படுது. அடுத்த கட்டமா இந்த ஜோரோவர் டேங்கை பாலைவன பகுதியான ராஜஸ்தான்லயும் அதே போல உயரமான பனிமலைங்க நிறைஞ்சிருக்கக்கூடிய காஷ்மீர் லடாக் பகுதியிலையும் டெஸ்ட் பண்ணுவாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஜோரோவர் டேங்குங்க வெயிட் கம்மியா வெறும் 25 டன் மட்டுமே இருக்கிறதுனால ஹெவி டேங்குங்க 40-50 கிலோமீட்டர் வேகத்துல போச்சுன்னா இந்த டேங்க் 70 கிலோமீட்டர் வரைக்கும் வேகம் போகும். இதனால இந்த ஜோரோவர் டேங்கால லடாக் மாதிரியான உயரமான மலை பகுதியில ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு குயிக்கா போய் சேர முடியும். நம்மளோட எதிரி நாடோட ஒரு போர் ஏற்பட்டாலோ இல்ல போர் ஏற்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலை கிரியேட் ஆனா கூட அந்த மாதிரியான டைம்ல பார்டர்ஸோடைய ஃப்ரண்ட் லைன்ல குறைஞ்ச நேரத்துல அதிகப்படியான படைங்களை குவிக்க வேண்டியிருக்கும். அப்ப ஹெவி டேங்க்ஸ்களை சீக்கிரமா கொண்டு போய் சேர்க்கறதுன்றது ஒரு கஷ்டமான விஷயமா இருக்கும். இந்தியாவுடைய மிகப்பெரிய ராணுவ போக்குவரத்து விமானமான C-17 Globe master விமானத்துல நம்மளால ஒரு அர்ஜுன் ஹெவி டேங்கை கொண்டு போற இடத்துல 2 ஜோராவர் லைட் டேங்கை கொண்டு போக முடியும். இதனால குறைஞ்ச நேரத்துல நம்மளால பார்டர்ஸ்ல அதிகப்படியான டேங்க்ஸ்களை குவிக்க முடியும். முதல் கட்டமா 2026க்குள்ள 350 ஜோராவர் லைட் டேங்க்ஸ்ங்க இந்தியாவுடைய ஆர்ம்டு போர்சஸ்ல இணைய இருக்கு. அடுத்த கட்டமா 1000க்கு அதிகமான ஜோராவர் லைட் டேங்க்ஸ்ங்க இந்தியாவுடைய ஆர்ம்டு போர்சஸ்ல இணைக்கப்பட்டு சீனா பாகிஸ்தானுடைய பார்டர்ஸ்ல பாதுகாப்புக்காக நிறுத்தப்படும். இந்த ஜோராவர் டேங்கால தரையில இருக்கக்கூடிய இலக்கையும் தாக்கி அழிக்க முடியும். அதே மாதிரி குறைஞ்ச உயரத்துல பறந்துட்டு இருக்க போர் விமானங்கள், ட்ரோன்ஸையுமே தாக்கி அழிக்க முடியும். இது மட்டும் இல்லாம எதிரிங்களுடைய டேங்க்ஸை குறி வச்சு தாக்கி அழிக்கக்கூடிய ஆன்டி டேங்க் மிசைல்ஸுமே இந்த டேங்க்ஸ்ல இணைக்கப்பட்டிருக்கு. ராணுவ தளவாட உற்பத்தியில தன்னிறைவு அடையறதை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்க இந்தியாவுக்கு ஜோராவர் லைட் டேங்கோடைய வரவு இன்னும் வேகத்தை கொடுக்கும்னு டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவை முழுசா பாருங்க. நாங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதே போல வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களை comment செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மேலும் எங்களுக்கு ஏதாவது உதவ நினைச்சா சூப்பர் thanks மூலமா நம்ம சேனலுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.